அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது, ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அது ஆதிபத்தியத்தின் பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி தரும் அப்படின்றத பார்க்க போறோம். ஏற்கனவே ஒரு பதிவுல ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அது எப்படி ஆதிபத்தியத்தின் பலனை தரும் அப்படின்றதுக்கு இரண்டு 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 ஆதிபத்தியம் இருக்கே, அப்ப அது எந்த ஆதிபத்தியத்தின் பலனை தரும் அப்படின்றதுக்கு எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றத ஒரு பதிவுல போட்டிருந்தேன். பட் அதுக்கு அடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணால நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுக்காக அந்த பதிவை நம்ம இப்போ போடுவோம். சரி, இப்ப நிறைய பேர் வந்தீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப விருச்சிகத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அது செவ்வாயோட அதிபதியா இருக்கிறதுனால அது அதிபதியின் பலனை தருது, அப்ப செவ்வாயோட பலனை தரும், அப்ப அந்த இடத்துல மேசத்தோட பலனையும் தரும் அப்படின்ற மாதிரி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த இடத்துல ஆதிபத்தியத்தின் பலன் செயல்படும் அப்படின்றதே எடுக்கிறது இல்லை, எல்லா இடத்துலயுமே ஆதிபத்தியத்தின் பலன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி அதுல எந்த ஆதிபத்தியம் செயல்படும் அப்படின்றதே எடுக்கிறது இல்லை. இப்ப நம்ம இது தெரிஞ்சுக்கிறது மூலியமா இப்ப இருக்கிறத காட்டிலும் அடுத்த ஒரு துல்லியத்தை நோக்கி நம்ம போகலாம். இப்ப காலச்சக்கரத்துல பாத்தீங்க அப்படின்னா இது செவ்வாய், இது சுக்கிரன், புதன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் சூரியன் இரண்டுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு ஆதிபத்தியத்தின் வீடு, மற்ற எல்லாத்துக்குமே இரண்டு இரண்டு ஆதிபத்தியத்தின் வீடு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துல காலச்சக்கரத்தை இரண்டா பிரிச்சிருக்காங்க? இது சந்திரனோட ஆதிக்கம் இதுல வந்துடுது, இது சூரியனோட ஆதிக்கத்துல வந்துடுது. அப்ப இதற்கு கீழே இருக்கக்கூடிய தொடர்பு வந்து சூரியனுக்கு கீழே இருக்கக்கூடிய தொடர்பு வந்து இங்க ஆதிபத்தியம் எடுத்துக்கணும், சந்திரனுக்கு இங்க வந்து இங்க ஆதிபத்தியம் எடுத்துக்கணும்னு ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்திருந்தோம். அது எதற்காக கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க அப்படின்றதுல அந்த பதிவுல பார்த்தோம். இப்ப இந்த இடத்துல சரி இப்ப இந்த இடத்துல ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்தா மட்டும்தான் அது ஆதிபத்தியத்தின் பலனை தரும். இப்ப சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் சுக்கிரன் நட்சத்திரத்திலே இருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல இங்க ஒரு சுக்கிரன் இருக்கு, இங்க ஒரு சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் பரணி நட்சத்திரத்துல சுக்கிரன் நட்சத்திரத்துல இருந்தாரு அப்படின்னா அது இரண்டாம் வீட்டின் ஆதிபத்தியத்தின் பலன். அதாவது இங்க சுக்கிரனோட அதிபதி இருக்குல்ல, அப்ப இரண்டாம் வீட்டின் ஆதிபத்தியத்தின் பலனா இங்க தரப்போகுது அப்படின்றத காட்டுது. இதே இங்க சுக்கிரன் ஒரு சுக்கிரன் இருக்காரு, இந்த இடத்துல சுக்கிரன் பூர நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா இது மூன்றாம் வீட்டின் பலனை தரப்போகுது அப்படின்றது. ஏன்னா இந்த இடத்துல பிரிச்சிருக்காங்க. இப்ப இந்த இடத்துக்கு வந்துருச்சுன்னா இது கீழே இருக்கக்கூடிய ஆதிபத்தியத்தின் பலனா தரப்போகுது. அப்ப இந்த இந்த சுக்கிரன் என்ன பண்ண போறோம்னா மூன்றாம் வீட்டின் பலனை தரப்போறாரு அப்படின்றத நமக்கு காட்டுறாரு. அதே மாதிரி இந்த இடத்துல பூராட நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்காரு. இந்த சுக்கிரன் என்ன பண்ண போறாருன்னா இதுக்கு பதினொன்னாம் வீட்டுல இருக்கக்கூடிய ஆதிபத்தியத்தின் பலனை தரப்போறாரு அப்படின்றத காட்டுறாரு. அப்ப சுக்கிரன் தனது சொந்த நட்சத்திரத்துல இருக்கும் எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அந்த ஆற்றலை இந்த இடத்துல மாத்தி கொடுப்பாரு. இந்த இடத்துல பதினொன்னாம் பாவ ஆற்றலை தராரு. இந்த சுக்கிரன் வந்து மூன்றாம் பாவ ஆற்றலை தராரு. இந்த சுக்கிரன் வந்து விருத்தி விளைவு இரண்டாம் பாவ ஆற்றலை தராரு. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இது சூரியனோட நட்சத்திரம். சூரியன் சூரியன் நட்சத்திரத்திலே இருக்காரு அப்படின்னா கார்த்திகையிலே இருக்காருன்னா இங்க சூரியனுக்கு ஒரே ஒரு அதிபதி தான் இருக்கு. அப்ப சூரியனோட நட்சத்திரம் ஃபுல்லாவே ஒரே அதிபதியா இருக்கிறதுனால இதுக்கு இது அஞ்சாம் வீடு, இந்த இதுக்கு இது ஒன்னாம் வீடு, இதுக்கு இது ஒன்பதாம் வீடு. அப்ப இந்த மாதிரி ஆதிபத்தியத்தின் பலனை தரப்போறாரு. சரி, இப்ப இந்த இடத்துல சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா இதுக்கு மூணாம் வீட்டின் பலனை தரப்போறாரு. இந்த இடத்துல சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்துல இருந்தாருன்னா இங்கே பதினொன்னாம் வீட்டின் பலனை தரப்போறாரு. இந்த இடத்துல சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்துல இருந்தாரு அப்படின்னா இந்த இடத்துல ஏழாம் வீட்டின் பலனை தரப்போறாரு. சரி, அதே மாதிரி இந்த இடத்துல செவ்வாய் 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 நட்சத்திரத்திலே இருந்தாருன்னா இங்க செவ்வாய் பக்க விளைவை கொடுத்துருவார், பன்னெண்டாம் பாவ செயலை செய்வார். இப்ப இந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா மூன்றாம் பாவ செயலை செய்ய போறாரு. இதே செவ்வாய் இங்க இருக்காரு அப்படின்னா பதினொன்னாம் பாவ செயலை செய்ய போறாரு. அப்ப இந்த மாதிரி ஆதிபத்தியத்தின் பலன் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால இங்க செவ்வாய் செவ்வாயோட ஆற்றலையே இங்க ஆதிபத்தியத்தின் பலனா தருவாரு, இங்க செவ்வாயோட ஆற்றலையே இங்க கிடைக்காது. அப்ப செவ்வாய் தனது ஒரு கிரகம் சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆற்றலை எப்படி வழங்க போகுது அப்படின்றத நம்மளுக்கு இங்க காட்டுது. இப்ப இந்த இடத்துல ராகு தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்தாரு அப்படின்னா இந்த ரெண்டு ஆதிபத்தியத்தின் பலன் தருவார். ஏன்னா ராகுக்கு வந்து இருக்கும் இடத்த வந்து தான் வீட்டா மாத்திக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. இப்ப இந்த இடத்துல ராகு இங்க இருக்காருன்னா புதனோட வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த இரண்டு ஆதிபத்தியத்தின் பலனா தருவார். இப்ப இதே ராகு ராகு வந்து ராகு நட்சத்திரத்துல இருக்காரு, ராகு நட்சத்திரத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த லைட்டிங் சோர்ஸ் அந்த கிரகத்துக்கு கிடைக்கும். அப்ப உதாரணத்துக்கு வந்து ராகு வந்து இப்ப எனக்கு வந்து சுக்கிரன் நட்சத்திரத்துல சுக்கிரன் வந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அப்ப இந்த இடத்துல ராகு ராகு நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா அந்த தசை நடக்க போகும்போது இந்த ஒன்னாம் வீட்டின் பலனையும் இங்க ஒன்பதாம் வீட்டின் பலனையும் இங்க தரப்போகுது. அப்போ ஒன்பதாம் வீட்டு பலனை சுப விளைவை தரப்போகுது அப்படின்றத இங்க ராகு காட்டுறாரு. சரி, இப்ப இந்த இடத்துல குரு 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 நட்சத்திரத்திலே இருந்தாரு அப்படின்னா இதுக்கு இது பத்தாம் வீடு. இந்த இடத்துல குரு குரு நட்சத்திரத்திலே இருந்தாரு அப்படின்னா இதுக்கு இது இரண்டாம் வீடு. இந்த இடத்துல குரு குரு நட்சத்திரத்திலே இருந்தாரு அப்படின்னா இதுக்கு இது மூணாம் வீடு. அப்ப இந்த இடத்துல குரு பத்தாம் வீட்டு அதிபதி தான். சரி, இந்த இடத்துல குரு குரு நட்சத்திரத்துல இருந்தாருன்னா பத்தாம் வீட்டின் பலனை தரப்போகுது. இந்த இடத்துல குரு குரு நட்சத்திரத்துல இருந்தாருன்னா இரண்டாம் வீட்டின் பலனை தரப்போகுது. இங்க குரு குரு நட்சத்திரம் தான் இங்க மூன்றாம் வீட்டின் பலனை தரப்போகுது.
இப்ப இந்த சனி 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 நட்சத்திரத்திலே இருக்காரு அப்படின்னா இங்க கும்பத்தின் பலன் தரப்போகுது, அதாவது எட்டாம் வீட்டின் பலன் தரப்போகுது. இந்த இடத்துல சனி சனி நட்சத்திரத்துல இருந்தாரு அப்படின்னா இங்க மூணாம் வீட்டின் பலனை தரப்போகுது. இந்த இடத்துல சனி சனி நட்சத்திரத்துல இருந்தாரு அப்படின்னா இங்க பன்னெண்டாம் வீட்டு பக்க விளைவை இங்க தரப்போகுது அப்படின்றத காட்டுது. அதே மாதிரி இந்த இடத்துல புதன் புதன் நட்சத்திரத்துல இருந்தாரு அப்படின்னா புதன் இங்க பன்னெண்டாம் வீட்டின் பலனை பக்க விளைவை தரப்போறாரு. இதே புதன் புதன் இந்த இடத்துல இருந்தாரு அப்படின்னா இங்க பதினொன்னாம் வீட்டின் பலனை தரப்போகுது. இதே புதன் இங்க இருந்தாரு அப்படின்னா இங்க நான்காம் வீட்டின் பலனை தரப்போகுது. இப்ப இந்த மாதிரி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அது சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அதோட ஆதிபத்தியத்தும் ஆதிபத்தியத்தின் பலன் எப்படி வழங்குது அப்படின்னா அதை இரண்டு பாதியா பிரிக்கும் போது இந்த இடத்துல புதன் இருக்காருன்னா இந்த புதன் இங்க இருக்கக்கூடிய ஆதிபத்தியத்தையும் தரப்போகுது. இதுக்கு கீழே இது சூரியனோட கட்டமைப்பு இருக்கிறதுனால இந்த இடத்துல காலச்சக்கரத்தை இரண்டா பிரிச்சிருக்கிறதுனால இந்த இடத்துல புதன் இதுதான் வழங்க போகுது, அதே இந்த புதன் இதுதான் வழங்க போகுது. ஆனா இங்க கீழே இருக்கக்கூடிய புதன் ஆதிபத்தியம் இங்க தரப்போகுது. அப்ப இதை வச்சு நம்ம ஒரு ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அது எதோட ஆதிபத்தியத்தின் பலனை தரும் அப்படின்றத நம்ம எடுக்கலாம். இதே மாதிரி தான் இந்த இடத்துல ராகு எடுத்துட்டோம். கேதுக்கும் அதே மாதிரி இப்ப கேது அஸ்வினி நட்சத்திரத்திலே இருக்காரு, கேது தனது சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா கேது இந்த பலனையும் இந்த பலனையும் சேர்த்து வழங்குவார். இதே கேது இங்க இங்க ஒரு நட்சத்திரம் இருக்கு, அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு, இது மூணு நட்சத்திரம். நீங்க கேது அஸ்வினி நட்சத்திரத்திலே இருந்தாரு அப்படின்னா இப்ப இந்த பலனையும் இந்த பலனையும் சேர்த்து வழங்குவார். இது ரெண்டுமே செவ்வாயோட அதிபதி தானே, அப்ப இந்த ரெண்டு அதிபதியும் தரப்போறாரு. இதே கேதுவோட நட்சத்திரத்துல வேற ஏதாவது கிரகங்கள், அதாவது உதாரணத்துக்கு வந்து உம் உதாரணத்துக்கு மகம் நட்சத்திரத்துல குரு இருக்காரு அப்படின்னா இப்ப இந்த இந்த ஆதிபத்தியத்தின் அஞ்சாம் வீட்டு ஆதிபத்தியத்தை இங்க கேது கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்க ராகு கேது எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தோட ஆற்றல்களை வழங்குவாங்க. இந்த ராகுவோட நட்சத்திரத்திலேயே வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த நட்சத்திர ஆற்றலையும் சேர்த்து தரப்போகும்போது இப்ப இந்த இடத்துல மக மகம் நட்சத்திரத்துல இங்க குரு இருக்கிறதுனால இங்க கேது ஆற்றல் சிறப்பும் போது இங்க இந்த மகம் நட்சத்திரத்துல இருந்து இந்த குருக்கு ஆற்றல் கிடைக்கிறதுனால இங்க கேதுக்கும் குருக்கும் இங்க ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அதனால இந்த இடத்துல ஒன்னாம் வீட்டு பலனையும் அஞ்சாம் வீட்டு பலனையும் இங்க கேது தரப்போறாரு அப்படின்றத எடுக்கிறோம். அப்ப இதன்படி பாத்தீங்க அப்படின்னா நீங்க பலன் சொல்ல போகும்போது ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்தா அது எப்படியெல்லாம் பலனை தருது, அது விருத்தி விளைவை தருதா, பக்க விளைவை தருதா, அந்த செயல் செயல்படுமா, நடைபெறுமா, துண்டிக்குமா, எப்படி அந்த செயல் இருக்க போகுது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம எடுக்கலாம். இது இந்த பலன்கள் எப்ப செயல்படும் அப்படின்னா இந்த எந்த கிரகம் இந்த இப்போ ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருக்கு பாத்தீங்களா, அப்ப அந்த கிரகத்தோட தசையோ புத்தியோ நடைபெறும் பாத்தீங்களா, அப்பதான் இந்த ஆற்றல்கள் கிடைக்கும். ஒரு கிரகம் சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறனால அது ஆயுசு ஃபுல்லா உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிடைச்சிட்டே இருக்க போறது கிடையாது. அதாவது காலம் வரப்போகும்போது அதாவது அந்த ஆற்றத்தையும் அந்த ஆதிக்கத்தையும் செயல் செயல்படுத்தும். அப்ப யாருக்கு எந்த தசா புத்தி நடக்குது அதுதான் இம்பார்ட்டன்ட்.
அது எப்ப செயல்படுதோ அப்பதான் அதோட கொடுப்பனையை பொறுத்து அது என்ன பலனை தரப்போகுது, அதை எப்படி தரப்போகுது அப்படின்றத காலச்சக்கரம் தரப்போகுது, காட்டப்போகுது நம்மளுக்கு. அதை விருத்தியை கொடுக்க போகுது. இப்போ நல்லதோ கெட்டதோ, இப்ப இந்த இடத்துல செவ்வாய் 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 நட்சத்திரத்துல இருக்காருன்னா அந்த இடத்துல பன்னெண்டு பக்க விளைவு. இந்த இடத்துல ஒரு நல்ல கொடுப்பனை இருந்துச்சு அப்படின்னா நல்ல விஷயம் கிடைக்காது. இதே இந்த இடத்துல ஒரு கெட்ட விஷயம் அவருக்கு நடக்க போனா அந்த கெட்ட விஷயத்தை நடுக்காம தடுத்துருவாரு. அப்ப எந்த ஒரு கிரகமும் இங்க நல்லது கெட்டது கிடையாது. உங்களோட இன்வால்வ்மெண்ட்டும் நீங்க என்ன முயற்சி எடுக்க போறீங்களோ அதற்கு நல்லது கெட்டது தான் இங்க காட்ட போகுது. அதனால இங்க விதி விதிப்படி நம்ம போயிட்டோம்னாலே நம்மளுக்கு இந்த பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். பாரம்பரியத்துல இருக்கிறவங்க ஒரு கிரகம் தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா அதை எப்படி பலனை தருது அப்படின்றத நீங்க இதை வச்சு பயன்படுத்த போகும்போது கொஞ்சம் துல்லிதமாவே நீங்க பலன் சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னுச்சுன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.